Okay, so entire screen, let me select this. Okay. Social media அப்படின்னு வரும் பொழுது நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, பீப்புள் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம், அவங்க கிட்ட நம்ம கண்டென்ட் ஷேர் பண்ணலாம், மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாமே வர்ச்சுவலாக நடக்கும். அதுவும் நம்மளுடைய கான்டாக்ட்ஸ் நமக்கு தெரியாதவங்க கிட்டலாம் சர்ச் பண்ணி.
Okay sir.
ஜென்ரலாக வந்து சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிடணும். Okay, if you look into my profile, okay, என்னுடைய இன்ஃபர்மேஷனை யாராச்சும் பார்க்குறாங்கன்னா என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வரும். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ தெரியுதுங்களா? பிளாக் கலரில் ரவுண்டாக என்னுடைய ஃபோட்டோ போட்டுருக்குது.
Yes sir. Yes sir.
Generally call it as a logo.
Okay sir.
What you see here, இந்த பெருசாக ப்ளூ கலரில் ப்ளஸ் இந்த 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 கவரேஜ் வரைக்கும் இருக்கும், மேலே வரைக்கும் இங்கேருந்து பாட்டம்.
ஆமாங்க sir.
இது வந்து கவர் ஃபோட்டோ.
Okay sir.
Okay, ஜென்ரலாக வந்து நம்மளுடைய லோகோ, நம்மளுடைய கவர் ஃபோட்டோ, இது ரெண்டோடைய பர்பஸ் என்னன்னா, லோகோனா இப்போ அமுதகுமார்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஒரு இமேஜ் ஞாபகம் வரணும்ல மைண்ட்.
Okay sir.
அப்போ இதை நான் எப்பவுமே மாற்ற மாட்டேன் மேக்ஸிமம். ஓகே, இந்த கவர் ஃபோட்டோ அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் யாருங்கிறத பற்றி என் லோகோ சொல்லும், என்னுடைய பிஸ்னஸ் ப்ராடக்டா சர்வீஸோடைய இன்ஃபர்மேஷனை பற்றி என்னுடைய கவர் ஃபோட்டோ சொல்லும்.
Okay sir.
Maximum இது வந்து ஃபேஸ்புக். அடுத்து வந்து இப்போ நம்ம லிங்க்டின் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து லிங்க்டின் நான் லோட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இங்கேயும் நான் வந்து என்னோட சோசியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ் நான் வச்சிருப்பேன் இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ என்னுடைய லிங்க்டின் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அங்கேயுமேவும் நம்ம வந்து ஒரு லோகோவும் போட்டிருக்க வேண்டியது இருக்கும், ஒரு கவர் ஃபோட்டோவும் போட்டிருக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அப்போ அங்கே யூஸ் பண்ணக்கூடிய அந்த லோகோ ஃபோட்டோ என்னவா இருக்கும், கவர் ஃபோட்டோ என்னவா இருக்கும் நம்ம பார்க்கலாம். Okay, so look at my logo here, கரெக்டுங்களா? என்னுடைய கவர் ஃபோட்டோ
ஆமாம் சார்.
வந்து லிங்க்டின். அதே மாதிரி ஜெனரலாக if you take YouTube, so இந்த ஐடியில் எனக்கு யூடியூப் வந்து actually disabled. Okay, so let me try YouTube in a different I D. நான் வேற ஒரு ஐடி வச்சிருக்கேன். I also have couple of channels. So இங்கே வந்துட்டு let me try.
யூடியூப் அமுதகுமார் டைரக்டாகவே தேடி பார்த்துடலாம், கூகுளில் வராங்க. So online digital marketing course by Amudhakumar. இதுலையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நான் என்னுடைய ஃபோட்டோவும் என்னுடைய கவர் ஃபோட்டோவும் பயன்படுத்த ட்ரை பண்ணுறேன். அது பார்க்கலாம், நான் யூஸ் பண்ணி. So here is my logo and here is my அந்த கவர் ஃபோட்டோ. சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, சோசியல் மீடியாவில் நம்ம ப்ரெசென்ட் ஆகிருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய Facebook, Twitter, LinkedIn, Instagram, Pinterest, யூடியூப்னு நீங்கள் எந்த பிளாட்ஃபார்முக்கு போனாலும் ஒரே லோகோ ஒரே கவர் ஃபோட்டோ நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்.
Just
ஏன்?
எல்லாமே ஒரே ஆளுன்றத ஐடென்டிஃபை பண்ணணும் சார். அது இல்லாம ட்ரஸ்ட்ஃபுல்க்கு.
பிராண்டிங்கோடைய பேசிக் சீக்ரெட்.
Okay sir.
மாறி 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 காமிச்சோம்னா குழப்பம் இருக்கும். அப்போ ஞாபகம் இருக்கும், இப்படி இருக்கணும் மைண்ட். பிராண்டிங்கோடைய பேசிக் சீக்ரெட் வந்து உங்க லோகோ ஒரே மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி கன்சிஸ்டண்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ கவர் ஃபோட்டோ இருக்கு உள்ள. அது மீறி போக பார்த்தீங்க அப்படின்னா என்னோட இன்ஃபர்மேஷன் நீங்கள் பாருங்களேன். Right, can I see here?
Yes.
கடைசியாக நான் ஒர்க் பண்ண இடம், ஓகே. அதே மாதிரி நான் எங்கெங்கே ஒர்க் பண்ணேன், இந்த ஆர்கனைசேஷன் வேர் I work, plus என்னுடைய காலேஜ், என்னுடைய ஸ்கூலு டீட்டெயில்ஸு, இப்போ recently I am married, right? So இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே உள்ளே பார்க்கும் பொழுது யாராச்சும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ என்னுடைய ப்ரொஃபைலை யாராச்சும் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த அபவுட் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணும் பொழுது என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும். நான் யார், என்ன பண்ணிட்டேன், எங்கே படித்தேன், என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, okay, when was I married, okay, and what is my mobile number is public, தெரியுதுங்களா?
Okay sir.
Right, it is available.
Yes sir.
அதே மாதிரி என்னோட ஒர்க் அண்ட் எஜுகேஷன் இந்த கேட்டகரி கிளிக் பண்ணி பார்த்தா அவங்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்க முடியும். நான் எங்கெங்கெல்லாம் இருந்தேங்கிற ஒரு சில டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், என்னுடைய பேசிக் காண்டாக்ட் இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், ரைட், என்னுடைய வெப்சைட்டு, என்னுடைய ஃபோர் நைன்டி நைன் டாக்குமெண்ட்டோடைய வெப்சைட்டு, அதே மாதிரி what are the things that is like என்னோட டீட்டெயில்ஸ் அபவுட் மீ. நீங்கள் எதை எடுத்தாலுமேவும் நான் பிளாங்காகவே வச்சிருக்க மாட்டேன். Okay, everything is complete. காரணம், என்னைய பார்க்குறவங்க, இந்த ப்ரொஃபைலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஒரிஜினல் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரணும். சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் எந்த ப்ரொஃபைல் சோசியல் மீடியாவில் உருவாக்குனாலும் you must update your complete information.
Okay sir.
அதான் ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு உருவாக்கும் அடிப்படையிலேயே. ஸோ சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படிங்க வரும்போது ஆர்கானிக் மார்க்கெட்டிங் ப்ராக்டிசஸ் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோசியல் மீடியா ப்ரொஃபைலை கம்ப்ளீட் பண்ணுறது.
Okay sir.
ஒருவேளை உங்களுக்கு இந்த சோசியல் மீடியா ப்ரொஃபைலெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எப்படின்னு உங்களுக்கு தெரியலை அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சாட்ஜிபிடி பிளாட்ஃபார்மை ஓப்பன் பண்ணி அது கூட போய் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். எந்த மாதிரி கேள்வி கேட்கலாம்? Right, what are the basics basic must do activities for social media presence? நீங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் ப்ரெசன்ஸாக இருந்தால் தானே மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி செய்ய முடியும். right.
Yes sir.
So இவங்க ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய கோல் என்னவோ செட் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆடியன்ஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுமாரி போக உங்களுடைய ப்ரொஃபைலை ஆப்டிமைஸ் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டண்ட்டான ப்ரொஃபைல் பிக்சர் நான் காமிச்சேன்னா என்னோட சோசியல் மீடியா ப்ரொஃபைல் எல்லா இடத்துலையுமே இருக்கிற மாதிரி கன்சிஸ்டண்டான ப்ரொஃபைல் பிக்சர், என்னுடைய பயோ டிஸ்கிரிப்ஷன், என்னென்ன கீவேர்ட்ஸ் என் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, அப்புறம் வேல்யூபிளாக கண்டென்ட் பண்ணுவோம்.
ஆமாங்க சார்.
இந்த இந்த கண்டென்ட் ஸ்ட்ராட்டஜி பற்றி எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்து பேசுவோம்ல. ரைட்.
ம்.
அப்போ ஆரம்பத்தில் நீங்கள் எந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸுக்கும் எந்த ப்ரொஃபைல்ஸுக்கும் நீங்கள் போனாலும் உங்களுடைய ப்ரொஃபைலை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணி வச்சிருக்கணுங்கிறது தான் ஆப்டிமைசேஷன் நம்ம சொல்கிறோம். லோகோ கிரியேட் பண்ணணும்னா கேன்வா பயன்படுத்தி லோகோ கிரியேட் பண்ணுங்க. கவர் ஃபோட்டோ கிரியேட் பண்ணணும்னா கேன்வா பயன்படுத்தி கவர் ஃபோட்டோ உருவாக்கிக்கோங்க. உங்களை பற்றின டிஸ்கிரிப்ஷன் வேணும்னா உங்கள் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு.
Okay sir.
அதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறது தான் நம்ம ஒரு கோர்ஸில் படிக்கும் பொழுது ஒருவேளை உங்களுக்கு தெரியலைன்னா கொஞ்சம் அட்வான்ஸான கான்செப்ட்ஸாக இருந்தால் நாம் அதை வந்து we will cover it.